அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி வாசு. இன்னைக்கு நாம பார்க்க போற வீடு நம்ம மதுரை பொதும்பு, நம்ம சிக்கந்தர் சாவடி பொதும்பு மெயின் ரோட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 மீட்டர் தொலைவிலேயே ரோட்ல இருந்து நடந்து வர்ற தூரத்துல, அதுவும் ஒரு கிழக்கு பார்த்த மனையில கிட்டத்தட்ட ஒரு 40 அடி அகல ரோட்ல கிழக்கு பார்த்த மனையில கிழக்கு பார்த்த தலைவாசலோட ஆகச்சிறந்த அழகிய வடிவமைப்போட கட்டப்பட்டிருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த வீட்டோட முன்பக்கம் பார்த்துட்டோம். இப்போ இந்த வீட்டோட எம்எஸ் கேட்டை திறந்து முன்னாடி இருக்க ஒரு மினி பார்க்கிங் ஏரியா பார்த்துருவோம். பாருங்க, இது இந்த வீட்டோட பார்க்கிங் ஸ்பேஸு. இது வந்து ஒரு 40 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ஒரு அழகிய வீடு இது. இப்போ இந்த வீட்டோட முன்பக்க பார்க்கிங் ஏரியாவில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து சைடு வாலில் டைல்ஸ் ஒட்டி காமிச்சிருக்காங்க. அடுத்து வீட்டோட ரைட் சைடில் இபி மீட்டர் பாக்ஸுக்குரிய கேபினெட் கொடுத்துருக்காங்க. அடுத்து வென்டிலேஷனுக்கு அங்கே ஒரு கிரில் கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க எம்எஸ்ல. இப்போ இந்த வீட்டோட தலைவாசல் டோர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங் ஒர்க்கு, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தலைவாசல் டோரில் இன்னும் பாலிஷ் ஒர்க்கு, இந்த மாதிரி கொஞ்சம் ஃபினிஷிங் ஒர்க்லாம் இருக்குது. அதனால அங்கனங்கன ஜாமான்லாம் இருக்குது, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. முன்னாடி ஒரு 3 படி ஏறி நம்ம இந்த வீட்டோட உள்நுழைவு தான் இப்போ வந்திருக்கோம். இந்த வீட்டோட உள்நுழைவில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மெயின் ஹாலுக்கு வந்திருக்கோம். இதுதான் நம்ம லிவிங் ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸாக நீளமான ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், ஒரு அருமையான பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட, மல்டி கலர் லைட் எஃபெக்டோட சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதோட ஸ்பேஸ் பாருங்கள், நல்ல ஒரு நீளமான ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. அதில் 4க்கு 2 வெர்டிபிள் டைல்ஸு நல்லா ஒரு கிளாஸி லுக்கில் ஒரு லைட் கலர் ஷேடில் எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்டிமீடியா டிவி யூனிட் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த டிவி யூனிட் பாருங்க. அடுத்ததை நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா பூஜா கப்போர்டு பார்க்குறோம். பாருங்க, இது ஒரு நல்ல டெய்லான ஒரு பெரிய கப்போர்டாக தான் கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டாக அதை பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்க. அடுத்து நேர் எதிர் திசையில் நம்ம இந்த ஹால் பார்க்குறோம். நல்ல பெரிய ஒரு ஜன்னல் ஒன்று கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட நல்ல சிறப்பாகவும் அழகாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த ஹாலுக்கு நல்ல போதுமான பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஸோ சைட்லேயும் இடம் இருக்கிறது ஞாபகப்படுத்திக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ இது 1க்கு 2 பெட்ரூமு தரைத்தளத்திலே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அந்த பூஜை கபோர்டுக்கு பக்கத்தில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயும் இன்னொரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பெட்ரூமோட என்ட்ரன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். வாங்க இப்போ இந்த பெட்ரூமை உள்ளே போய் பார்த்துருவோம். அதே சேம் யூனிஃபார்மாக பார்த்தீங்கன்னா 4க்கு 2 வெர்டிஃபைடு டைல்ஸு, நல்லா கிளாஸி லுக்கில் நல்ல ஒரு ரைட் கலர் ஷேடில் எடுத்து கொடுத்துருக்காங்க. சூப்பருங்க. இந்த பெட்ரூமுக்கு ஜன்னல் வசதி இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம்லையும் பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட நல்லா மல்டி கலர் லைட் எஃபெக்டோட அருமையாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒரு பெட்ரூமில் பார்க்க வேண்டியது என்னென்னா ஜன்னல் வசதி இருக்கான்னு பார்க்கணும். அதை பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப் இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு பாருங்கள், வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. வித் கிளாஸோடயே இருக்குது அந்த வார்ட்ரோப்பு. நல்லா டபுள் டோர் கொடுத்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பெட்ரூமில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா டாய்லெட் பாத்ரூம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்டெல்லாம் கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் பால் சீலிங் இது லைட் எஃபெக்டோட அருமையாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம். நான் ஏற்கனவே சொன்னது போல் வேலை திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாமான்லாம் கிடக்கு. இது வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் வசதி இருக்குது. இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த பெட்ரூம்லேருந்து திருப்பி லிவிங் ஹால் ஏரியாவுக்கு தான் நம்ம வர்றோம். இந்த லிவிங் ஹால்லேருந்து நம்ம அடுத்து பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு அடுத்த பெட்ரூம் பார்க்கணும். வாங்க இப்போ நம்ம இந்த வீட்டோட அடுத்த பெட்ரூம் பார்த்துருவோம். அடுத்து பாருங்கள், இந்த பெட்ரூம்லேயும் அதே சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிஃபைட் டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த பெட்ரூமில் ஜன்னல் வசதி இருக்கான்னு அதுவும் அமைச்சு கொடுத்துட்டாங்க. அடுத்து இந்த பெட்ரூம் லாஃப்டெல்லாம் கப்போர்டு பண்ணியிருக்கான்னு பார்க்கணும். அதையும் பார்த்துட்டோம். லாஃப்ட் எல்லாமே அவங்க கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. அடுத்து பெட்ரூம்க்குரிய வார்ட்ரோப் இருக்கா பார்த்தோம்னா வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. வித் மிரரோடையே கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அதே சேம் பேட்டர்ன் தான் இந்த டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துருங்க, இதுலேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துட்டாங்க. அப்போ ஒரு பெட்ரூமுக்கு தேவையான எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமோட சீலிங்கில் இருக்க பால் சீலிங் டிசைனை தான் பார்க்குறோம். இங்கேயும் பால் சீலிங் இது லைட் எஃபெக்டோட மல்டி கலர் எஃபெக்டோட சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் வேலை திங்ஸ் ஜாமானெல்லாம் இந்த டாய்லெட்டில் தான் போட்டு வச்சுருக்கோம். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வால் முழுதுமே கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. இங்கேயும் ஜன்னல் வசதி இருக்குது. சரிங்களா? அடுத்து நம்ம இந்த பெட்ரூம் இந்த வீட்டில் வந்து ஹால் லிவிங் ஹால் பார்த்துட்டோம். ரெண்டு ஃபஸ்ட்டு பெட்ரூம், செகண்ட் பெட்ரூம், ரெண்டு பெட்ரூமே பார்த்துட்டோம். இந்த வார்ட்ரோப் பாருங்கள், நல்லா டைலாக அருமையாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் மிரரோட சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இந்த வீட்டில் அடுத்து பார்க்க வேண்டியதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த வீட்டோட மெயினான கிச்சனை தான் பார்க்கணும். வாங்க இப்போ நம்ம கிச்சனை பார்த்துருவோம்.
இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ஹாலை ஒட்டி ஓப்பன் கிச்சனாக தான் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் வுட்டில் அழகாக ஒர்க் பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்கள். அதை தனியாக பார்ட்டிஷன் பண்ணி இந்த கிச்சனை காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்த கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இப்போ இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அடுத்து கிச்சனில் வாலில் ஃபுல்லாக கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா கிச்சனில் கிரானைட்டில் மேடை கொடுத்துருக்காங்க. ஒரு எஸ்எஸ்ல ட்ரெண்டிங் வாஷ் பேஷன் கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக மாடுலர் கிச்சனோட செட்டப் தான் நம்ம பார்க்கணும். இது மாடுலர் கிச்சனோட செட்டப்பு பாருங்கள். இந்த அண்டர் கேபினெட் பூராமே மாடுலர் கிச்சனுக்குரிய திங்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பாருங்கள், ஒரு டெய்லான வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு சின்ன அலமாரி ஒன்று வித் மிரரோடய கொடுத்துருக்காங்க. இந்த டெய்ல் வார்ட்ரோப்லையும் வித் கிளாஸோட தான் இருக்குது. அடுத்து சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிபி டைல்ஸு தளத்தில் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனுக்குரிய லாஃப்ட் இருக்கான்னு பார்ப்போங்க. ரைட்டு, இந்த மேலே பாருங்கள், கிச்சனுக்குரிய லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அந்த லாஃப்ட் ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் பாயிண்ட் ஃபுல்லாக கப்போர்டு அடிச்சிருக்காங்க. நல்ல பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க கிச்சனுக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த பக்கம் லாஃப்ட்லையும் மேலே பாருங்கள், இங்கேயும் லாஃப்டில் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. போதுமான அலமாரி கொடுத்துருக்காங்க. அது போக பாருங்கள், ஒரு ஓடிஎஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. அந்த ஓடிஎஸ் ஏரியாவில் வால் முழுவதும் டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. இங்கே வாஷிங் மிஷின் யூசேஜ் பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த ஓடிஎஸ்க்குரிய ஏரியாவில் நம்ம வாஷிங் மிஷினுக்குரிய பிளக் பாயிண்ட்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து இந்த வீட்டில் நம்ம ஹால் பார்த்துட்டோம், கிச்சன் பார்த்துட்டோம், 2 பெட்ரூமையும் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட வெளிப்பகுதிக்கு வந்து இங்கே பாருங்கள், இந்த வீட்டோட வெளிப்பகுதிக்கு வந்து நம்ம இந்த வீட்டோட மொட்டை மாடி பகுதியை மட்டும் பார்க்க வேண்டியது இருக்குது. வாங்க இப்போ நம்ம இந்த வீட்டோட மொட்டை மாடி பகுதிக்கு போயிடுவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் ஓரளவு தனிவாக தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஈஸியாக நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம இந்த வீட்டில் வந்து கவனித்து சொல்லணும்னா, மொட்டை மாடிக்கு போகிற பகுதி சில வீடுகளில் ஓப்பனில் இருக்கும். இவங்க பாருங்கள், அதுக்கும் தனியாக ஹெட்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு வெண்டிலேஷனுக்கு ஒரு ஸ்பேஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் சொன்னது மாதிரி ஹெட்ரூம் ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டாங்க. மழை வெயில் எதுவுமே வீட்டுக்குள்ளே வராது. மேலே மாடிக்கு வர்ற கைப்பிடி பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல தான் அந்த ஹேண்ட் ரயில் கொடுத்துருக்காங்க. அடுத்து மாடியில் பாருங்கள், மொட்டை மாடி ஃபுல்லாக தளத்தில் ஃபுல்லாகவே தட்டோடு போயிட்டு கொடுத்துட்டாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக திருப்பி சொல்லணும்னா ஒரு 2.5 சென்ட் இடத்துல வித்து ரோடோட 40 அடி ரோட்டில் 781 சதுரடியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. 2 பெட்ரூம் இருக்குது, மினி பார்க்கிங் வசதி இருக்குது, 2 அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, மாடுலர் கிச்சன் இருக்குது, மாடியில் ஹெட்ரூம் இருக்குது, பால் சீலிங் இருக்குது, இன்டீரியர் இருக்குது, வார்ட்ரோப் இருக்குது, கப்போர்ட் இருக்குது, லே அவுட் அப்ரூவல் இருக்குது, பில்டிங்க்கு அப்ரூவல் இருக்குது. இவை அனைத்தையும் உள்ளடக்கி இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 42.5 லட்சம் சொல்கிறாங்க.
இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடு தேடிக்கிட்டு இருக்க உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே, thank you.